திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசிவராமனின் திருவுருவப் படத்திற்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் மாலையிட்டு மலர்தூவி மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசிவராமனின் 17ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அவரது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக ஒன்றிய நகரம் சார்பில் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திருப்பத்தூர் அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு கல்லூரி அருகே உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள முன்னாள் MLA ராமசிவராமனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலையிட்டு மரியாதை செய்தனர். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இளம் வயதிலேயே சிறந்த அரசியல்வாதியாக செயல்பட்டவர் ராமசிவராமன். கடந்த 1996இல் அப்போது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் பலம் பொருந்திய வேட்பாளராக இருந்த எஸ். கண்ணப்பனை எதிர்த்து திமுக சார்பாக திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ராமசிவராமன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் எம்எல்ஏவான போது அவருக்கு வயது 35 ஆகும். துடிப்பான அரசியல்வாதி என பெயர் பெற்ற இவர் உடல்நலக் குறைவால் கடந்த 2007ஆம் ஆண்டு ஜூலை 8இல் மரணமடைந்தார். அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 8ஆம் தேதி கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இன்று அவரது 17வது ஆண்டு நினைவு தினம் என்பதால் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சிகள், அரசியல் பிரமுகர்கள் என நூற்றுக்கணக்கானோர் காலையிலிருந்து சிவராமனின் இல்லத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர். அனைவரையும் முன்னாள் MLA சிவராமனின் மகன் வெங்கட் சிவராமன் வரவேற்றார். தொடர்ந்து திருப்பத்தூர் பார்வை திறன் மாற்றுத்திறனாளி பள்ளி, உடல் திறன் மாற்றுப்பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குடும்பத்தினர் செய்திருந்தனர். திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசிவராமனின் திருவுருவப் படத்திற்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் மாலையிட்டு மலர்தூவி மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசிவராமனின் 17ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அவரது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக ஒன்றிய நகரம் சார்பில் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திருப்பத்தூர் அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு கல்லூரி அருகே உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள முன்னாள் MLA ராமசிவராமனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலையிட்டு மரியாதை செய்தனர். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இளம் வயதிலேயே சிறந்த அரசியல்வாதியாக செயல்பட்டவர் ராமசிவராமன். கடந்த 1996இல் அப்போது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் பலம் பொருந்திய வேட்பாளராக இருந்த எஸ். கண்ணப்பனை எதிர்த்து திமுக சார்பாக திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ராமசிவராமன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் எம்எல்ஏவான போது அவருக்கு வயது 35 ஆகும். துடிப்பான அரசியல்வாதி என பெயர் பெற்ற இவர் உடல்நலக் குறைவால் கடந்த 2007ஆம் ஆண்டு ஜூலை 8இல் மரணமடைந்தார்.
அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 8ஆம் தேதி கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இன்று அவரது 17வது ஆண்டு நினைவு தினம் என்பதால் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சிகள், அரசியல் பிரமுகர்கள் என நூற்றுக்கணக்கானோர் காலையிலிருந்து சிவராமனின் இல்லத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர். அனைவரையும் முன்னாள் MLA சிவராமனின் மகன் வெங்கட் சிவராமன் வரவேற்றார். தொடர்ந்து திருப்பத்தூர் பார்வை திறன் மாற்றுத்திறனாளி பள்ளி, உடல் திறன் மாற்றுப்பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குடும்பத்தினர் செய்திருந்தனர்.